ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் கோட் செப்டம்பர் 5 முதல் உங்கள் திரையரங்குகளில்.
திறமை இருந்தால் திமுகவினர் மண் அள்ளிக் கொள்ளுங்கள் என salem கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் சிவலிங்கத்தின் பேச்சால் சர்ச்சை எழுந்துள்ளது. திறமை இருந்தால் மண் அள்ளிக் கொள்ளுங்கள், மாட்டிக்கொண்ட பின்பு கட்சி காப்பாற்றவில்லை என கூறக்கூடாது என சிவலிங்கம் பேசியுள்ளதாகவும் தெரிகிறது.
இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அதை வந்து அவங்க திறமை, அது போய் மாட்டிட்டா அதை நான் என்ன பண்ண முடியும்? மாவட்டம் தான் முடியும். ஆனா உங்களுக்கு ஓட்டக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். திறமையா ஓட்டிங்க சொல்லுவோம், மாட்டிட்டு வாட்டி கிடைக்கலன்னு மாவட்ட கழகத்தை போட சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். அதை நான் இப்ப சொன்னா சங்கடப்படுவீங்கன்னு தான் சொல்ல வந்தேன். சில பேர் மண் ஓட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு ரோடு ஒரு இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அதை வந்து அவங்க திறமை, அது போய் மாட்டிட்டா அதை நான் என்ன பண்ண முடியும்? மாவட்டம் தான் முடியும். ஆனா உங்களுக்கு ஓட்டக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். திறமையா ஓட்டிங்க சொல்லுவோம், மாட்டிட்டு வாட்டி கிடைக்கலன்னு மாவட்ட கழகத்தை போட சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். அதை நான் இப்ப சொன்னா சங்கடப்படுவீங்கன்னு தான் சொல்ல வந்தேன். சில பேர் மண் ஓட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு ரோடு ஒரு இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அதை வந்து அவங்க திறமை, அது போய் மாட்டிட்டா அதை நான் என்ன பண்ண முடியும்? மாவட்டம் தான் முடியும். ஆனா உங்களுக்கு ஓட்டக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். திறமையா ஓட்டிங்க சொல்லுவோம், மாட்டிட்டு வாட்டி கிடைக்கலன்னு மாவட்ட கழகத்தை. இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அதை வந்து அவங்க திறமை, அது போய் மாட்டிட்டா அதை நான் என்ன பண்ண முடியும்? மாவட்டம் தான் முடியும். ஆனா உங்களுக்கு ஓட்டக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். திறமையா ஓட்டிங்க சொல்லுவோம், மாட்டிட்டு வாட்டி கிடைக்கலன்னு மாவட்ட கழகத்தை போட சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். அதை நான் இப்ப சொன்னா சங்கடப்படுவீங்கன்னு தான் சொல்ல வந்தேன். சில பேர் மண் ஓட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு ரோடு ஒரு இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அதை வந்து அவங்க திறமை, அது போய் மாட்டிட்டா அதை நான் என்ன பண்ண முடியும்? மாவட்டம் தான் முடியும். ஆனா உங்களுக்கு ஓட்டக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். திறமையா ஓட்டிங்க சொல்லுவோம், மாட்டிட்டு வாட்டி கிடைக்கலன்னு மாவட்ட கழகத்தை போட சொல்லக்கூடாது, அவ்வளவுதான்.
ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் கோட் செப்டம்பர் 5 முதல் உங்கள் திரையரங்குகளில்.